வணக்கம் மகளே. என்னடா திடீர்னு சைத்தான் சைக்கிள்ல வருதே அப்படிங்கிற மாதிரி ஒரு சம்பவம் தான் வந்து பாத்தீங்கன்னா நடந்திருக்கு. நம்ம ஜாக்லின், அதாவது ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா இது எதுக்காக முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளயுமே ஓடிட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேக்ஸிமம் பர்சனுக்கு வந்து இது உண்மையாடா, என் கண்ணே என்னால நம்ப முடியலடா, என்னென்ன நடக்குது இங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளயுமே இருக்கும். ஸோ அதுக்கான ஆன்சர் என்ன அப்படிதான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனல் புதுசா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி நம்புறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நேத்து நேத்து ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை நடக்குது. இது மாதிரி முத்துக்குமரன் வந்து ஒர்க்கரா மாறுறாரு. ஒர்க்கரா மாறிட்டு சைக்கிளை வந்து விளையாட்டுத்தனமா கையாலையும் காலாலையும் சுத்துறாரு, சுத்தி விடுறாரு. ஸோ அது வந்து பிக் பாஸ் வந்து தண்ணி விட மாட்டேன், அதனால பிக் பாஸ் வந்து பாத்ரூம் அடைச்சு வைக்க போறேன்னு சொல்றாப்ல. ஸோ அடைச்சு வைக்கிறோன்னே வீட்டுக்குள்ள அப்படியே ஒரு சண்டை வரும் பார்த்தாப்புல கரெக்டா ஒரு சண்டை வந்து வருது. அதை முத்துக்குமரன் நான் விளையாட்டுக்கு தான் பண்ணேன் அப்படின்னு வந்து பார்த்துச்சு, நான் விளையாட்டுக்கு தான் பண்ணேன், நான் பண்ண தப்பு, என்ன மன்னிச்சிருங்க பிக் பாஸ், எந்த தண்டனையா இருந்தாலும் எனக்கு கொடுங்க, வீட்டுல உள்ளவங்களை தண்டிக்காதீங்கன்னு சொல்றாப்ல. ஆனா பட் நம்ம தர்சிகாக்கா என்ன பண்றாங்க அப்படின்னா, விசு மாமா பண்ணியிருந்தா அது தப்பு இல்லை, விசு மாமா வந்து இன்னொரு பொம்பளை பேட் கமெண்ட் பண்ணா கூட தப்பு இல்லைன்னு சொன்ன நம்ம தர்சிகாக்கா இவர் விளையாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா சைக்கிள் சுத்தினது ஒரு தப்புன்னு சொல்லி அதை வந்து பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல பூ பண்ணி இவர் சைக்கிள் ஓட்டுனா நான் சாப்பிடவே மாட்டேன், அதுல வர்ற கேஸ்ல நீங்க சமைச்சீங்கன்னா நான் சாப்பிடவே மாட்டேன்னு தீண்டாமை ரேஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சோ இந்த இடத்துல ஜாக்லின் ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா பொசுக்குன்னு நம்ம முத்துக்குமரனுக்கு சப்போர்ட் பண்ணி, அப்படி இல்லை நீங்க ஒருத்தர் வேண்டான்னு சொல்றான், அவனை எதுக்கு இது பண்றீங்க, அவன் தெரியாம பண்ணிட்டு இருந்தானே சொல்றான், அவன் தப்பு பண்ணிட்டு இருந்தானே ஒத்துக்கிறான்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா முத்துக்கு பயங்கரமான சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. என்ன எனக்கே சொல்றேன் சீரியஸா என் கண்ணே என்னால நம்ப முடியலடா, என்னடா நடக்குது அப்படின்னு யோசிச்சு கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் டிங்கன்னு மண்டையில ஒரு பல்பு வெளிச்சமா தெரிஞ்சிச்சு, இந்த ரெண்டு கண்ணுல தெரியுற மாதிரி. என்ன நடந்துச்சு அப்படின்னா, என்ன நடந்திருக்கு அப்படின்னா, போன வாரம் இவங்க வார வாரம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓட்டிங்ல இல்லாத ஒரு ஆள், நல்ல ஃபேன் பேஸ் உள்ள ஒரு ஆளை வந்து பாத்தீங்கன்னா காக்கா பிடிச்சி வச்சுப்பாங்க. இப்படிதான் இதுக்கு முன்னாடி சௌந்தர்யாட்ட போய் காக்கா பிடிச்சி சௌந்தர்யாவோட ஓட்டிங்க லீடிங்ல வாங்கி வந்தாங்க. சோ இப்போ அதே மாதிரி என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த வாரம் முத்துக்குமரன் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டிங்ல நாமினேஷன்ல இல்ல. சோ நாமினேஷன்ல இல்லாத முத்துக்குமரனுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணா, நாமினேஷன் பண்ற நாமினேஷன்ல இல்லாத முத்துக்குமரனோட ஃபேன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு யாருக்கு போடுறதுன்னு தெரியாம நமக்கு போட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு மக்களை முட்டாளா நினைச்சிட்டு இருக்காங்க ஜாக்லின். ஆனா நம்ம அப்படியா, நம்ம அப்படி பண்ண மாட்டோம். சோ அதை நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்னா, இதுக்கு மேலே ஜாக்லின் நல்லது பண்றாங்களே, முத்துக்குமரன் சப்போர்ட் பண்ணிருக்காங்கன்னு சப்போர்ட் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. முத்துக்குமரன் ஆர்மிஸ் உங்களுக்கு தெரியும், சொல்ல வேண்டியதில்லை, இருந்தாலும் சொல்லிக்கிறேன். சோ முழுக்க முழுக்க இது ஆக்டிங்கு, ஜாக்லினை நம்பாதீங்க. நாமினேஷன்ல ஓட்டு வாங்குறதுக்காக மட்டுமே இந்த ஒரு ஆக்டிங்கு. எப்படி ரயானையும் சௌந்தர்யா கழட்டி விட்டு வந்தாங்களோ அதே மாதிரி அடுத்த வாரத்திலே கழட்டி விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போதைக்கு இந்த வாரத்தை கடத்துறதுக்கு என்ன பண்ணலாங்கிற பிளான பக்காவா ஸ்கெட்ச் போட்டு ஜாக்லின் அக்கா பண்ணிட்டு அப்படிதான் உண்மை. சோ தர்சிகா எப்படி அப்படி கக்குனுச்சோ இது இப்படி நடிக்குது, அவ்வளவுதான். இது ஆக்டிங்ல காட்டுது, இது அடுத்த வாரம் காட்டு, இதோட புத்தி வந்து அடுத்த வாரம் காட்டு அப்படிங்கிறதான் உண்மை. சோ முத்துக்குமரன் ஆர்மிஸ் தெளிவா இருந்துக்கீங்க, என்னோட ஒப்பீனியன் தான். இதை பத்தின உங்களோட கருத்து என்னங்கிறத மறக்காம கமெண்ட்ல விட்டுடுங்க. மறக்காம வீடியோக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங், பாய்.